ஒன்பதாம் வகுப்பு கணிதம் பாடம் 1 பயிற்சி 1.5 ஏழாவது கணக்கு பார்க்க போகிறோம். ஏ பி சி கணத்தில் வேல்யூ கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா ஏ மைனஸ் பி சேர்ப்பு C is equal to A minus B வெட்டு ஏ மைனஸ் சி என காட்டுக. ஏ வந்து -2 0 1 3 5, பி வந்து 0 -1 0 2 5 6, சி -1 2 5 6 7. LHS இடது பக்கமாக இருக்கிற ஃபார்முலா ஏ மைனஸ் பி சேர்ப்பு சி. இதில் பி சேர்ப்பு சி, பியில் இருக்கிறதும் சியில் இருக்கிறதும் சேர்த்து எழுதுகிறோம். -1 0 2 5 6 சேர்ப்பு சியில் -1 2 5 6 7. இதை சேர்த்து எழுதும்போது -1 ரெண்டுத்துல இருக்குது எழுதிக்கோங்க. 0 2 6 5 6 7. இனி வந்து ஏ மைனஸ் பி சேர்ப்பு சி is equal to ஏல இருக்கும் நம்பர் -2 0 1 3 5 மைனஸ் பி சேர்ப்பு சியில் -1 0 2 5 6 7. பொதுவாக இருக்கிறதெல்லாம் 0 பொதுவாக இருக்குது, அப்புறமா 5 பொதுவாக இருக்குது. போக மீதி என்ன ஆன்சர் வரும்? -2 1 3. இதை நம்ம கண்டுக்கவே கூடாது, இது மட்டும் தான் நம்ம ஆன்சரை எடுத்துக்கணும். சமன்பாடு 1. RHS A minus B வெட்டு ஏ மைனஸ் சி. இதில் A minus B A -2 0 1 3 5 minus பியில் -1 0 2 5 6. இதில் பொதுவாக இருக்கிறத அடிச்சிருங்க, 0 அப்புறமா 5. இப்போ ஆன்சர் என்ன வரும்? -2 1 3. ஏ மைனஸ் சி, ஏ வந்து -2 0 1 3 5 மைனஸ் சி வந்து -1 2 5 6 7. இதுலேயும் பொதுவாக இருக்கிறது எதெல்லாம் பாருங்கள், 5 மட்டும் தான் பொதுவாக இருக்கிறது, அடிச்சிருங்க. மீதி ஆன்சரு -2 0 1 3. இது மட்டும் தான் ஆன்சர் எடுத்துக்கணும். ஏ மைனஸ் பி வெட்டு ஏ மைனஸ் சி அடுத்தது கண்டுபிடிக்கிறோம். இப்போ இதில் RHS இது கண்டுபிடிச்சா இது கண்டுபிடிச்சா பேலன்ஸ் ரெண்டுத்துலேயும் பொதுவாக இருக்குது. ஏ மைனஸ் பி வெட்டு A minus C is equal to -2 1 3 வெட்டு -2 0 1 3. இப்போ இதில் பொதுவாக இருக்கிறது பாருங்கள், -2 பொதுவாக இருக்கா, 1 பொதுவாக இருக்கா, 3 பொதுவாக இருக்கா? அதை ஆன்சராக எடுத்து எழுதிக்கோங்க. -2 1 3. சமன்பாடு 2. 1 2 சமமாக இருக்கா பாருங்கள். -2 1 3, இங்கே -2 1 3, 2 சமமாக இருக்குது. அப்போ 1 = 2. தேர்ஃபோர் 1 மற்றும் 2லிருந்து A minus B சேர்ப்பு C is equal to A minus B வெட்டு A minus C என சரிபார்க்கப்பட்டது.